வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வெண்டைக்காய் மற்றும் செண்டிப்பூ மற்றும் கத்தரி பற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வெண்டைக்காய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு நல்லா அருமையாக இருக்குது. அதுக்கு என்ன மருந்துன்னு பார்த்தீங்கன்னா, பெகாசஸ் 25 கிராம் பாக்கெட் 2 டேங்குக்கும், எம்கான் அது இமிடாக்ளோபிரிட் வந்து டேங்க் 25 மில்லியும், அக்ரோமின் டானிக் டேங்க் 50 மில்லியும் நம்ம அடிக்க போகிறோம். யூஸ் பண்ணலாம், நல்ல ரிசல்ட் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இந்த வெண்டை வந்து நட்டு பார்த்தீங்கன்னா 10 அறுப்புக்கு மேலே 10 ஒடிப்பு ஒடிச்சாச்சு காய். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா இன்னும் அருமையாக செழுமையாக இருக்குது பாருங்கள் தோட்டமே. நம்ம விவசாயி நம்மளை அழைச்சிருந்தார் பாருங்கள். அவர் தோட்டம் வந்து மொத்தம் பணப்பயிர்கள் வச்சுருக்காரு. என்னென்ன பயிர்கள்னால் வெண்டைக்காய் மற்றும் செண்டிப்பூ, அதாவது செண்டு மல்லின்னு சொல்லுவாங்க, செண்டிப்பூ மற்றும் கத்தரி. இப்போ வெண்டைக்காய் பாருங்கள் எந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. வந்து 10 ஒடிப்பு ஒடிச்சாச்சு. நல்லா ஹைப்ரிட்டான வெண்டைக்காய், வீரிய ஒட்டுரகை வெண்டை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி யூஸ் பண்ணுங்கள், நல்லா விளைச்சல் எடுக்கலாம். இந்த மருந்தை யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா ரக லாபம் எடுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம செண்டிப்பூ. செண்டிப்பூ பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் ரக செண்டி, அதாவது செண்டு மல்லின்னு சொல்லுவாங்க. அந்த செண்டு மல்லி பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா அருமையாக மலர்ந்துருக்கு, சூப்பராக இருக்குது பார்க்கவே. இதுவும் ஒரு நல்ல பணப்பயிர் தான் பாருங்கள். இதுவும் நல்லா ஒரு 20-25 சென்ட்டுக்கு நட்டிருக்காரு, நல்ல லாபம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கத்திரி செடி பார்த்திங்கன்னா இது ஒரு 35 சென்ட் இல்லை 40 சென்ட்டுக்கு வச்சுருக்காருங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் நல்ல விளைச்சல் அடைஞ்சிருக்கு. கத்திரி வந்து நாட்டு ரகம், வெண்டை மட்டும் ஹைப்ரிட்டு, செண்டி வந்து ஹைப்ரிட்டு, கத்திரி வந்து நாட்டு கத்திரி. இந்த மாதிரி வந்து நல்லா விளைச்சல் எடுத்திருக்காரு நம்ம விவசாயி, நல்லா சிறந்த முறையில் விவசாயம் செஞ்சுருக்காரு. இந்த மாதிரி இந்த மருந்து வாங்கி யூஸ் பண்ணுங்கள், நல்லா லாபம் பார்க்கலாம், நல்லா அருமையான விளைச்சல் வரும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எந்த டவுட்டாக இருந்தாலும் கமெண்டில் தெரிவிங்க, இல்லை ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள், ஒரு டவுட் தெரிவிக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.